வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ வெற்றி பெறவில்லை, எதிலுமே வெற்றி பெறவில்லை, எல்லாமே எனக்கு தோல்வியாகவே இருக்கிறது. வாழ்க்கையில் எந்த செயல்களை எடுத்தாலும் எனது வாழ்க்கையானது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. வெற்றி என்பது எப்படி கிடைக்கும்? அடுத்தவர்களுக்கு கிடைத்த அந்த வெற்றி எனக்கு கிடைக்கவில்லையே என்றெல்லாம் நீ புலம்பிக் கொண்டிருப்பது இந்த வாராகி அறிந்ததுதான். ஆனால் நான் சொல்வதை சிறிது யோசித்துப்பார். நீ வெற்றி என்பது மற்றவர்களை ஏன் பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன்னிடம் இருக்கும் திறமைகளை காட்டு. உன்னிடம் உள்ள திறமைகளுக்கே நிறைய வெற்றிகள் கிடைக்கும். நீ உன் திறமைகளை காட்டாமலே அமைதியாக வெட்கப்பட்டு கொண்டு இருந்தால் அது என்றுமே வெளியில் தெரியாமல் ஆகிவிடும். ஒன்று புரிந்து கொள், ஒருவன் எந்த சூழ்நிலையில் எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் வந்துவிட்டாலே அவன் முதல் படியாக தோல்வியுறப் போகிறான் என்றுதான் அர்த்தம். எதை பேச வேண்டுமோ அதையும் பேச வேண்டும், எதை பேசக்கூடாதோ அதை பேசிவிட்டால் நிச்சயமாக அவனுக்கு பல பிரச்சனைகள் காத்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஒன்று தெரிந்து கொள், நிச்சயமாக பேச வேண்டியதை பேசு, பேசக்கூடாததை எந்த இடத்திலுமே பேச வேண்டாம். பேசக்கூடாத இடமாக அது இருந்தால் நீ பேச வேண்டிய ஒரு சொற்களை கூட பேச வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நீ எந்த கருத்துக்களை சொன்னாலும் நீ பேசக்கூடாத இடமாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக உன்னை அதிலிருந்து அந்த வார்த்தைகள் என்னதான் நல்ல வார்த்தைகளாக இருந்தாலும், மற்றவர்களுக்கு உபயோகப்படும் வார்த்தைகளாக இருந்தாலும், ஏதோ நல்ல கருத்துக்களாக கூட இருந்தாலும் அதை தவறாக எடுத்து உன்னை தேவையில்லாத பிரச்சனைக்குள் அழைத்து செல்வதை குறிக்கோளாக எடுத்துக்கொள்வார்கள். அதனால் உனக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்து நீ எப்படியெல்லாம் வெற்றி பெற வேண்டுமோ அந்த குறிக்கோளிலேயே இருந்து உனக்கு உன் உதாரணமாக நீ யாரை நினைக்கிறாயோ அவர்களை மனதில் வைத்து கொண்டு உன்னுடைய செயல்களுக்குள் நீ இறங்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் நிச்சயமாக அந்த நேரமாகவே அமையும். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் திறமைகள் நிறைய இருக்கிறது. நீ இதை செய்யும் பொழுது அடுத்தவர்கள் உன்னை பார்க்கும் நேரம் வந்துவிடும். நன்றாக புரிந்து கொள். நீ உன்னுடைய திறமைகளை காட்ட ஆரம்பித்து விட்டால் மற்றவனிடம் உள்ள திறமைகள் சாதாரணமாக தெரிய ஆரம்பித்துவிடும். உன் திறமைகளை நீ மூடி வைத்திருக்கும் வரைதான் மற்றவர்களுடைய திறமையானது பெரிதாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும், சாதிக்க முடியாதது போன்று இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. உன்னிடம் ஏதோ ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை நீ எடுத்து கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அடுத்தவர் திறமையானது உனக்கு சாதாரணமாக தெரிய ஆரம்பித்துவிடும். மற்றவர்கள் உன்னை பார்ப்பது போல் ஆகிவிடும். ஏனென்றால் ஒரு திறமையை காட்டப் போகும் பொழுது பல தடைகள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம், பல பேர் உன்னை தடுத்து நிறுத்தலாம், உன்னால் முடியாது என்று உன்னை தாழ்த்தி பேசலாம், உன்னை உற்சாகப்படுத்தாமல் அவர்கள் உன்னை கீழ்த்தரமாக நடத்தலாம். ஆனாலும் துவண்டு விடாதே, தளர்ந்து விடாதே. உனக்கு நிச்சயமாக அந்த இடத்தில் திறமையை காட்ட வேண்டும் என்றால் பல அவமானங்களை சந்தித்து முதல் முதலில் வரும் அவமானமானது உனக்கு பல வெற்றிகளை தருமே தவிர கீழே தள்ளிவிடாது. அதை புரிந்து கொள். அந்த அவமானத்தை தாண்டி வராதவர்கள் இல்லவே இல்லை. அதனால் அந்த அவமானங்களை நீ தாண்டிவிட்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் வளரவிடுவதாக இல்லாமல் தாழ்த்துவதுதான் இப்பொழுது நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த தாழ்வு ஆன பேச்சானது உனக்கு முன்னேற்றத்தை தரும் என்பதனை நம்பு. உனது வாழ்க்கையில் நீ இனிமேல் படிப்படியாக முன்னேறப் போகிறாய் என்பதை எடுத்துக்கொள். அடுத்தவர் உன்னை தாழ்த்தி பேசியதால் நீ தாழ்ந்துவிடப் போவது கிடையாது. உனக்கான திறமை ஒளிந்துவிடப் போவது கிடையாது. உன்னுடைய திறமையானதோ உன்னுடைய முன்னேற்றத்தையோ யார் தடுத்தாலும் அதை பறித்து கொள்ள முடியாது. நிச்சயமாக அது உனக்கு கிடைக்க வேண்டிய நேரமாக இருந்தால் அனைத்தையுமே கிடைத்துவிடும். அதனால் சிறிதும் தயங்காதே, கலங்காதே. உனக்கான காலம் இதுதான் என்று படிப்படியாக இறங்கு. ஆனால் அவமானப்பட்டு எந்த தவறான முடிவையும் எப்பொழுதுமே எடுக்காதே. பிறகு இன்று உனக்கு அவமானம் கிடைக்கிறது என்று நீ தவறான முடிவை எடுத்தால் அடுத்த மறுநாளே உனக்கு அது சந்தோஷமான நாளாக இருந்தால் எப்படி நீ அதை அனுபவிக்க முடியும்? இந்த ஒரு சில நிமிடங்கள் நீ கடந்துவிட்டால் உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் கோபத்தில் எந்த முடிவும் எடுக்காதே. ஒரு செயலை நீ செய்ய போகிறாய் என்று வைத்துக்கொள். இந்த வாராகி உனக்கு நல்லதை சொல்வேன் என்று நன்றாக தெரியும். அதனால்தான் உன்னிடம் இவ்வளவையும் சொல்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலத்தை இந்த வாராகி நிச்சயமாக நல்ல காலமாக அமைத்து தருவாள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாராகியின் பாதுகாப்பு நிறைய இருக்கிறது. அதனால் உனக்கு நல்லது நடக்கும். நீ முன்னேற போகிறாய் என்று வைத்துக்கொள். உன்னுடைய திறமையை காட்டப் போகிறாய் என்று வைத்துக்கொள். அங்கே வரும் அலட்சியத்தையும் அவமானத்தையும் சிறிதும் யோசிக்காமல் உன் முழு திறமைகளை காட்டுவதிலேயே உன் குறிக்கோள் முழுவதும் இருக்க வேண்டும். அந்த சில நிமிடங்கள் உன்னுடைய அவமானத்தை நீ எடுத்துக்கொண்டால் நீ காட்ட வேண்டிய திறமையானது தளர்ந்து போய்விடும். ஏனென்றால் மனது தளரும் பொழுது திறமைகளும் தளர்ந்து போய்விடும். அதனால் நீ எந்த இடத்திலும் உன்னுடைய திறமையை காட்டும் பொழுது அவமானங்களை முன்னே நிறுத்தாதே.
அனைத்தையும் நீ கடக்கும் நேரம் உனக்கு நல்லது நடக்கும். எந்த விதமான கோபம் எதுவும் தேவையில்லை. உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வாராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு அந்த செயலை செய். நம்முடன் கூடவே நின்று கொண்டிருக்கும் அந்த வாராகியை விட பெரிதாக வேறு யார் உதவி செய்துவிட முடியும்? தைரியக்காரியான அந்த வாராகி நம்முடன் இருக்கிறாள். தன்னம்பிக்கையான இந்த வாராகி நம்மிடம் இருக்கிறாள். முன்னேற்றத்திற்கான வாராகி நம்முடன் இருக்கிறாள். அனைத்துமாக பாதுகாப்பிற்கு நம்முடன் இருக்கும் இந்த வாராகியை விட எதுவும் தேவையில்லை என்ற தைரியத்தோடு இந்த வாராகியை வணங்கி உன்னுடைய செயல்களை இறங்கு. உனக்கு நிச்சயமாக முன்னேற்றம் கிடைக்கும். அதிலிருந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயம் இந்த வாராகி நடப்பதை சொல்கிறேன். உனது எதிர்காலம் மிகவும் அழகாக, உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக, செல்வ செழிப்புடனும் திறமைகள் காட்டும் இடமாக அமைந்து நிச்சயமாக உனக்கு அது முன்னேற்றமாக இருக்கும். வாழ்க்கை பல மாற்றங்களை உனக்கு தந்து முன்னேற்றத்தையும் தரும். நீ உன்னுடைய திறமைகளை வைத்து நிச்சயமாக பல சாதனைகளை புரிந்து உன் வாழ்க்கைகளை நல்ல முறையில் அமைத்துக்கொள்ள உனக்கு அது துணை இருக்கும். அனைத்திற்கும் இந்த வாராகி இருந்து காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு வாழ். உனக்கு இந்த வாராகி துணை இருப்பேன் என்று நிச்சயமாக சொல்கிறேன். உனக்கு அனைத்துமாக இருந்து இந்த வாராகி காப்பாற்றுவேன். உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஜெய் வாராகி.